ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், karuvaduthokku செய்யலாம். கருவாடு வாளை மீன் கருவாடுங்க. மூணு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். கருவாடு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் சூடு ஏறினதும் கருவாடை சேர்த்துக்கிறேன். கருவாடு கரைஞ்சி வரணும்னா இப்படி குத்தி குத்தி கொடுத்துக்கலாம். இல்லை அப்படியே பீசஸாக இருக்கணும்னா ஃப்ரை பண்ணி மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். கருவாடு கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா மூணு பல்லாரி வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். நல்லா பொடியை கட் பண்ணது. வெங்காயத்துக்கு மட்டும் தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கலாம். கருவாடுலேயே உப்பு இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ரெண்டு தக்காளியையும் சேர்த்துக்கிறோம். தக்காளி சேர்த்து ஒரு நிமிஷத்துலேயே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கணும். நல்லா அந்த தக்காளி மசிஞ்சு வரணும். அந்த மசிகிற அளவுக்கு டேஸ்ட் நல்லா ரிச்சாக கிடைக்கும். நல்லா இப்போ மசிஞ்சு வந்துருச்சு. மசிஞ்சு வந்தோடனே நம்ம ஸ்டவ்வை நிறுத்திட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். இது என்னோட ஹபி கொடுத்த மெனுங்க. இன்னைக்கு தயிர் சாதம், karuvaduthokku, mangopachadi. ஒவ்வொரு வாயும் வைக்கும் போது அவ்வளோ சுவைங்க. கவலை, துன்பம், துயரம் எல்லாத்தையும் மறந்து நல்லா சாப்பிட்டோங்க.